ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரருக்கு மிக விசேஷம். வைத்தியத்தாலும் தீர்க்க முடியாத நோய்களும் தீரும் இந்த வைத்தீஸ்வரரின் ஸ்ரீ வைத்தியநாத பதிகம் சொல்வதாலும் கேட்பதாலும். திருப்புள்ளிருக்கு வேளூர் எனும் வைத்தீஸ்வரர் கோவில் தல இறைவன் வைத்தியநாதர், வைத்தீஸ்வரர், அம்பாள் தையல் நாயகி, முருகன் செல்வமுத்துக்குமாரன் என்னும் பெயருடன் விளங்குகிறார். செவ்வாய் நாயகன் அங்காரகன். அவருக்கு தீராத நோய் வந்தது. அப்போது இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள சித்தாமிர்தத்தில் குளித்து வைத்தீஸ்வரரை வணங்கினால் நோய் குணமாகும் என்ற அசரீரி கேட்டது. அதுபடியே அங்காரகனும் அங்கு சென்று வழிபட்டதால் அவருடைய நோயும் குணமானதாம். இந்த வைத்தியத்திற்கு சுவாமி தைல மருந்து தயார் செய்யும் போது அம்பாள் தைல பாத்திரம் கொண்டு வந்தபடியால் அம்பாளுக்கு தைல நாயகி என்ற பெயர் வந்தது. சிவபெருமானே வைத்தியராக தோன்றி அவரது நோயை குணப்படுத்தியதால் இந்த தல இறைவனுக்கு வைத்தீஸ்வரர், வைத்தியநாதர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இங்குள்ள தையல் நாயகியை தொழுபவர் தொங்க தொங்க தாலி அணிவார் என்பது ஐதீகம். இங்குள்ள வைத்தியநாதரை போற்றி எழுவோருக்கு அவனே மந்திரம், அவனே மருந்தாகி தீராத நோய்களை தீர்த்து வைப்பான், பிறவி பெரும்பயனையும் தேடித் தருவான் என்பது ஐதீகம். இந்த தல இறைவனை வணங்குவோர் அங்காரக தோஷம், செவ்வாய் தோஷம் நீங்க பெறுவர் அப்படின்னு சொல்லப்படுது. நாம இந்த நன்னாளில் ஸ்ரீ வைத்தியநாதர் பதிகத்தை பாடி நல்ல உடல் ஆரோக்கியத்தை வேண்டுவோம். ஸ்ரீ வைத்தியநாதர் பதிகம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே, அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தேசமெங்கும் கோவில்கள் திறந்து வைத்த வாயில்கள், தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள், பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே, போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே, போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேள் சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே, பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே, பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆலகால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய், அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். பாலன் நஞ்சு தேடவோ பன்றி வேட்டை ஆடவோ படைத்த பாசுவை தருள் பராவும் வைத்தியநாதனே. படைத்த பாசுவை தருள் பராவும் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வாத பித்த ஸ்லேட்டுமம் வகைக்கு நூறு நோய் குலம், மனித ராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம். வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம், மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம். பாயும் நோயும் போனதே பலித்து நன்மையானதோ பாவியேன் என் கூட்டத்தோடுன் பாரும் வைத்தியநாதனே. பாவியேன் என் கூட்டத்தோடுன் பாரும் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அங்குமிங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களை, ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களை. மங்கை பாகன் நீ இருக்க எங்கு செல்வோம் சேய்களே, மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே, காலில்லாத முடவருக்கும் கால் கொடுக்கும் போஜனே. எண்ணில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. என்னுளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்குள் தோல் நரம்பெலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நாம ரூப பேதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியே நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே. சாமவேத கீதனே சடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.